அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்பொழுதும் ஆதிபராசக்தியாகிய அம்பிகை அபிராமியின் நினைவிலேயே வாழும் அபிராமி பட்டர் 100 பாடல்கள் மூலம் அந்தாதி பாடி அவருடைய துன்பத்திலிருந்து மட்டும் மீளவில்லை, நமக்கும் அந்த பாடல்கள் மூலம் எப்படி அவள் அருளை பெற வேண்டும் என்றும் விளக்கியுள்ளார். அந்த வகையில் 54வது பாடலில் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரவும் வறுமை என்பதே இல்லாமல் நீங்கவும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று விளக்குகின்றார். பாடல்: இல்லாமை சொல்லி ஒருவர் தம் பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர்தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. பொருள் எதுவும் இல்லாத ஏழ்மை நிலையில் இருந்தாலும் இல்லாமை சொல்லி ஒருவரிடத்தில் சென்று பொருள் இல்லையே என்று கையேந்துகிற நிலை யாருக்குமே வரக்கூடாது. ஒருவரிடத்தில் சென்று இல்லை என்று கேட்கும்போதுதான் தெரியும் அது எப்படிப்பட்ட வலியை நமக்கு தரும் என்று. புலவர்கள் எல்லாம் முன்பு தங்கள் வறுமை நீங்க மன்னர்களை தேடி சென்று அவர்கள் பெருமை படைத்தவர்கள் இல்லை என்றாலும் பொய்யாக புகழ்ந்து பாடி பொருள் பெற்று வாழும் இழிநிலையை கண்டு புலவர்களே வருந்துவது உண்டு. ஔவையார் சொல்லுகின்றார், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்று. வயதானவர்களுக்கு வறுமை வந்தால் தேவைகள் ஒன்றும் பெரிதாக இருக்காது. ஆனால் எல்லாம் அனுபவிக்க ஆசைப்படும் இளமையில் எதற்கும் நமக்கு வசதி இல்லையே என்று வருந்துகிற நிலை மிகவும் கொடுமையானது. உணவு இல்லை, நல்ல உடை இல்லை, ஆடை ஆபரணங்கள் இல்லை, கல்வி அறிவு இல்லை, பொருள் இல்லை என்று தங்களிடம் எதுவும் இல்லாத நிலையில் மிகவும் வறுமையில் பாதிக்கப்பட்டு பிறரிடத்தில் சென்று கேட்கும் பொழுது கூனி குறுகி நின்று கேட்கும் பொழுதுதான் தெரியும் அவர்கள் நம் நிலை அறிந்து நம்மை இழிவுபடுத்தாமல் இருக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அபிராமி பட்டர் கூறுகின்றார். திரிபுர சுந்தரியாகிய அபிராமி அன்னையை நெஞ்சார நினையுங்கள், அவளுடைய திருவடி தாமரைகளை பணியுங்கள். தவத்தை செய்யாத, பக்தி எனும் தன்மையே இல்லாத கயவர்களிடம் ஒரு காலத்திலும் என்னை பழக விடாமல் தடுத்து நிறுத்தி அருள் செய்த அபிராமியின் பாதங்களை சரணடையுங்கள் என்கிறார். இப்படிப்பட்ட கயவர்களிடத்தில் சேராமல் அபிராமியின் பாதங்களே சரணம் என்று அடைந்து விட்டேன். எந்த தேவையானாலும் யாரிடத்திலும் போய் நின்று கேட்காத நிலை நீயே எனக்கு தந்தருள வேண்டும் என்கின்றார். அபிராம பட்டருக்கு கடன் யாரிடம் கேட்கப் போகிறார்? நமக்காக அன்றே உணர்ந்து சொல்லி வைத்துள்ள அறவுரைதான் இது. மனதாலும் பிறருக்கு தீங்கு எண்ணாதவர்கள் என்பதையே நித்தம் நீடுதவம் என்று குறிப்பிடுகின்றார். இந்த பாடலை அபிராமியை மனதில் தியானித்து 48 நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகளையும் தீர்க்கும், நம் வறுமையை அறவே நீக்கும் சிறந்த பாடல். எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் போய் கையேந்தி நிற்காத நிலையை நமக்கு அருள்வாள் அன்னை அபிராமி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.